பொதுவாக பெண்கள் ஆகட்டும் ஆண்களும் ஆகட்டும், நீங்கள் அணியும் உடைகளை மிகவும் இறுக்கமாக இருந்தால் நாற்பது வயதை தாண்டியவுடன் உங்களுக்கு பல நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறதா. மேலும் எவ்வளவு பெரிய நடிகைகளாக இருந்தாலும் அவர்கள் வேலைக்காக உடைகளை இறுக்கமாக அணிவார்களே தவிர மற்ற நேரங்களில் மிகவும் லூசான உடைகளை அணிவதை நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக ஏர்போர்ட்டிலும் சரி மற்ற இடங்களிலும் சரி அவர்களை கவனித்தால் தெரியும் என்று சமூக வலைதளங்களில் ஒரு பெண் இறுக்கமான உடைகள் அணிவதால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை கூறுகிறார் பாருங்கள். முக்கியமாக நைட்டி பெண்கள் வீட்டில் இருக்கும் பொழுது நைட்டியை மட்டும்தான் அணிவார்கள். ஏன் இப்பொழுதெல்லாம் வெளியிடத்திற்கு கூட கடைகளுக்கு மற்ற இடங்களுக்கு கூட நைட்டியில் செல்வதை வழக்கமாக கொண்டு வந்துவிட்டார்கள். நைட்டி என்பது நமது உடலுக்கு மிகவும் காற்றோட்டமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் போடுவது உண்டு. ஆனால் இப்பொழுதெல்லாம் நைட்டியை கூட சுடிதார் மாதிரி அணிகிறார்களாம். இப்படி அணிவதால் உடலில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை மிகவும் தெளிவாகவும் மற்றும் நமது உடலை பராமரித்துக் கொள்வது நமது கடமை என்றும் அவர் வீடியோவில் குறிப்பிட்டிருப்பது பார்ப்போரை கவர்ந்துள்ளது. உடலுக்கு மிகவும் தேவையான வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம் அவசியம் கொடுக்க வேண்டுமாம். இல்லையென்றால் முப்பது வயதிற்கு மேல் மூட்டு வலி, மேலும் பிரஷர், இன்னும் பல நோய்கள் வர வாய்ப்பிருக்கிறதா. வேலைக்கு செல்லும் பொழுது மட்டும் நீங்கள் உடைகள் இறுக்கமாக அணிந்து கொண்டு செல்லுங்கள். வீட்டில் இருக்கும் பொழுது நைட்டிகள் மற்றும் மற்ற உடைகள் அணிபவர்கள் லூசான உடைகளை அணிந்து உடலை பராமரித்துக் கொள்ளுங்கள்.
ஹெல்ப் பண்ணுதோ அந்த பர்டிகுலர் ட்ரெஸ்ஸை wear பண்றதுங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. இந்த ஒரு சின்ன தாட்டை நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு அடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு பர்டிகுலரா சொல்லி கொடுக்க ஆரம்பிங்க. ஈவன் நம்மளோட ஆக்ட்ரஸ் லைக் நயன்தாரா, த்ரிஷாவோட ரெகுலர் அவுட்ஃபிட்ஸ் எல்லாம் இப்போ வாட்ச் பண்ணுங்க. அவங்க டிராவல் டைம்ல ஏர்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் இப்போ பார்க்குறோம். எஸ் சைஸ்ல இருக்கக்கூடியவங்க எக்ஸல் சைஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பனியன்ஸ் அண்ட் பேண்ட்ஸை வந்து wear பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் அவங்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்குதுன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ சுவர் இருந்தா மட்டும்தான் சித்திரம் வரைய முடியும். ஆரோக்கியமான ஒரு உடம்பை வச்சுதான் நம்மளுடைய அழகை வெளிப்படுத்த முடியும். அந்த இடத்துலயும் நான் குர்த்தி பேட்டர்ன்டு நைட்டி தான் போடுவேனுங்க. குர்த்தி என்ன சைஸ் இருக்குமோ அதே சைஸ்ல தான் நான் நைட்டியும் ஸ்டிச் பண்ணி போடுவேன் அப்படிங்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுலயே முட்டி வலி வந்துரும், யூட்ரஸ் கம்ப்ளைண்ட் வந்துரும், இல்ல பிரஸ்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்றதையும் நான் பார்த்திருக்கேன்.